வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். மது அவள் வாழ்க்கையின் பக்கங்களை ஒவ்வொன்றாக புரட்ட ஆரம்பித்தாள். அதுவரை அவள் கதையை அமைதியாக கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்த விக்ரம், பசுபதி மதுவின் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு நடந்த நிகழ்வுகளை கேட்க கேட்க புன்னகையுடன் இருந்த அவன் முகம் மெதுவாக சீரியஸாக மாறிக்கொண்டே வந்தது. கடைசியாக மது சென்னைக்கு வந்து சேர்ந்தது வரை அவனிடம் சொல்லி முடிக்க அவள் கண்களோ கண்ணீர் குளமாகி போனது. உட்கார்ந்திருந்த விக்ரம் எழுந்து நின்றான். பசுபதியை நினைத்து விக்ரமின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. ராஸ்கல் என்று தன் பற்களை இறுக கடித்தவன் அவன் கை முஷ்டியை மடித்து அவனுக்கு எதிரில் இருந்த தூணில் குத்தினான். அவள் கடந்த காலம், பசுபதி கட்டிய தாலி, இதை கேட்டு விக்ரம் என்ன சொல்ல போகிறானோ என்று மது அவனையே கண்ணீருடன் பார்த்திருக்க அவனோ எதுவும் பேசவில்லை. சில நிமிடங்கள் அங்கு அமைதி நிலவியது. மதுவின் இதயமோ அவளின் இந்த வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற பயத்தில் வேகமாக துடித்து கொண்டிருக்க மெதுவாக அவளை திரும்பி பார்த்தான் விக்ரம். அவளும் அவனை பார்க்க அதற்கு மேல் அடக்க முடியாமல் அவள் கண்களில் தேங்கியிருந்த கண்ணீர் துளிகள் அவள் கன்னத்தில் வடிந்தது. மெதுவாக அவள் பக்கம் வந்து ஒரு காலை மடித்து முட்டியிட்டு அவள் அருகில் அமர்ந்தவன் அவன் பாக்கெட்டில் இருந்த கர்ச்சீஃபை எடுத்து அவள் கண்ணீரை துடைத்தான். மது, நான் இதுக்கு தான் சொன்னேன் பாஸ்ட் லைஃபை பத்தி பேச வேண்டான்னு. பழைய கதையை பேசுனா ஆறி போயிருக்கிற ரணத்தை திரும்ப திரும்ப குத்தி குதற மாதிரி ஆயிடும்னு நீ தான் கேட்கல. பாத்தியா இப்போ என்ன ஆச்சுன்னு? உனக்கு தான் கஷ்டம். உன் வாழ்க்கையில நடந்தது எல்லாம் ஒரு கெட்ட கனமா நினைச்சு மறந்துடு. உனக்கு நடந்த கல்யாணம் கல்யாணமே இல்லை. இந்த கோயில்ல வச்சு சொல்றேன் மது, நான் உன் கழுத்துல கட்டியிருக்கிற இந்த தாலி தான் நிஜமான தாலி. உன்னோட புருஷன் நான் தான், நான் மட்டும்தான் என்று அவன் சொல்ல அவன் தோளில் சாய்ந்திருந்தவள் மாமா என்று அவன் முகத்தை காதலுடன் நோக்க, இனிமே நீ என்னோட மது என்றான் அவன் அழுத்தமாக. இத்தனை நாள் அவள் நெஞ்சில் பாரமாய் அழுத்திக் கொண்டிருந்த வேதனைகளை தூக்கி எறிந்துவிட்டு இப்போது நிம்மதியாய் அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள் மது. இதை நினைச்சுதான் காலையில இருந்து முகத்துல சிரிப்பே இல்லாம சோகமாவே இருந்தியா? இதெல்லாம் விட்டு தள்ளு மது. இனிமே நானும் நீயும் நம்ம குழந்தையும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில நம்ம மூணு பேரை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது என்று அவன் சொல்ல, இப்போது இந்த உலகமே அவள் கைக்குள் வந்துவிட்டதை போல அத்தனை ஒரு சந்தோஷம் அவள் மனதில்.
குழந்தையை அவன் கையில் கொடுத்தவள், மாமா குழந்தைய பிடிங்க, ரெண்டு நிமிஷம் நான் போய் இன்னொரு முறை சாமி கும்பிட்டு வந்துடுறேன் என்று சந்தோஷமாக ஓடியவளை பார்த்து கையில் குழந்தையுடன் நின்ற விக்ரம் தலையை ஆட்டிவிட்டு புன்னகைக்க, சாமி விக்ரம் மது அர்ச்சனை பண்ணணும் என்றாள். இப்பதானமா பண்ணின குருக்கள் கேட்க, இன்னொரு முறை பண்ணணும் சாமி என்றவளை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு சரிம்மா என்று அர்ச்சனை செய்தார் குருக்கள். முதல் முறை சாமி தரிசனம் செய்த போது குழப்பத்தில் இருந்த அவள் மனது இப்போது இரண்டாம் முறையாக சாமி தரிசனம் செய்யும் போது நீரோடை போல தெளிவடைந்து சந்தோஷத்தில் திளைத்தது. ஆபீஸிலிருந்து போன் வர விக்ரம் குழந்தையை ஒரு கையில் வைத்துக்கொண்டு போனில் பேசிக்கொண்டு நின்றிருந்தான். அவன் பேசி முடிக்கவும் சாமி கும்பிட்டு விட்டு மது வரவும் சரியாக இருந்தது. என்ன மது, ரெண்டு வேண்டுதலா என்று விக்ரம் கிண்டலாக கேட்கவும், இல்ல மாமா வேண்டுதல் இல்ல, சாமிக்கு போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன் என்று அவள் சொல்ல, நன்றியா, எதுக்கு என்று அவன் புரியாமல் கேட்க, ஆமா மாமா, உங்களை மாதிரி ஒருத்தரை எனக்கு கொடுத்ததுக்காக அந்த சாமிக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன் என்று அவள் சொல்ல சிரித்து கொண்டான் விக்ரம். அப்போ நானும் தானே நன்றி சொல்லணும் என்று, கடவுளே மது மாதிரி ஒரு பொண்டாட்டியை எனக்கு கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்று அவனும் அங்கேயே நின்று கொண்டு சொல்ல, அப்போது குழந்தையும் புரியாத மழலை மொழியில் ஆ உ என்று ஏதோ சொல்லவும், நீ என்னடா சொல்ற செல்லம் என்று மது கேட்க, நம்மள மாதிரி ஒரு அப்பா அம்மாவை கொடுத்ததுக்கு நன்றின்னு அவனும் சாமி கிட்ட சொல்றான் போல என்று விக்ரம் சொல்ல, மதுவிக்கோ மனது நிறைய அளவில்லா சந்தோஷம். கோயிலுக்கு சென்று விட்டு திரும்பி காரில் வந்து கொண்டிருக்கும் போது, மது உனக்கு வேற ஏதாச்சும் வாங்கணுமா என கேட்டான் விக்ரம். இல்ல மாமா, எதுவும் வேண்டாம் என்று சொன்ன மது மதுவின் கவனமெல்லாம் குழந்தையை கொஞ்சுவதிலேயே தான் இருந்தது. அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவளுக்கு. சந்தோஷமாக குழந்தையை கொஞ்சிக் கொண்டே வரும் மனைவியை பார்த்தபடியே இதழோர புன்னகையுடன் காரை ஓட்டி கொண்டு வந்தான் விக்ரம். மது, உனக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்குமாமே என்று அவன் கேட்க, ஆமா மாமா, எனக்கு பரோட்டா பிடிக்கும், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது என்று அவள் அவனை பார்த்து கேட்க, நம்ம சென்னையில இருக்கும்போது ஒரு வாட்டி சங்கரி அக்கா உனக்கு பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டு போனாங்களே, நீங்க சாப்பிட்றீங்களான்னு என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம நீயே மொத்தத்தையும் சாப்பிட்டியே, அப்ப கவனிச்சேன் என்று விக்ரம் சொல்ல, அப்போ நல்ல பசி, உங்க கூட அவ்வளவா பழக்கம் வேற இல்லை, அதான் நானே சாப்பிட்டுட்டேன் என்று சொன்னவள் மீண்டும் குழந்தையுடன் பேசிக்கொண்டே வர விக்ரம் காரை ஒரு ரெஸ்டாரண்டின் முன் நிறுத்தினான். ஏன் மாமா என்னாச்சு, ஏன் இங்க நிறுத்திட்டீங்க என்று மது கேட்க, பரோட்டா சாப்பிட்டுட்டு போகலாம் என்று கண்ணடித்தான் அவன்.
ஐ சரி, எனக்கும் லைட்டா பசிக்கிற மாதிரி தான் இருக்கு என்று ஏற்கனவே சந்தோஷத்தில் மலர்ந்திருந்த அவள் முகம் மீண்டும் மலர அவளை அழைத்து கொண்டு ஹோட்டலின் உள்ளே சென்று அமர்ந்தான். அவளுக்கு பிடித்த பரோட்டாவை ஆர்டர் செய்தான். மாமா, நாங்க ஊர்ல இருக்கும்போது அங்க ஒரு பாய் கடை இருக்கும். அங்கதான் நானும் என் தம்பியும் போய் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி பரோட்டா சாப்பிட்டுட்டு வருவோம். ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து இன்னும் பத்து நாள் எப்படா முடியும்னு காத்துட்டு இருப்போம் என்று அவள் சொல்ல, ஏன் பத்து நாள் காத்துட்டு இருக்கணும், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தான் கடை திறப்பாங்களா என்று அவன் புரியாமல் கேட்க, கடை தினமும் இருக்கும், ஆனா தினமும் சாப்பிட காசு வேணுமே மாமா என்று அவள் பாவமாய் சொல்ல, ஓ என்று தன் நெற்றியை தேய்த்து கொண்டவனுக்கு அவளை பார்க்க, பாவம் சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கா என்று நினைத்தான். ஆர்டர் செய்த பரோட்டா வர, சரி சாப்பிடு என்றான். அவள் குழந்தையை ஒரு கையில் வைத்து கொண்டு ஒரு கையில் பரோட்டாவை பீக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, தட்டை அவன் பக்கமாக இழுத்தவன் இரண்டு கைகளாலும் பரோட்டாவை பீத்து போட்டு அதன் மேல் சால்னாவை ஊற்றி அவள் முன்னே தள்ளி வைத்து, இப்ப சாப்பிடு என்றான். மாமா நீங்க சாப்பிடலையா என்று அவள் கேட்க, எனக்கு பரோட்டா வேண்டாம், சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரும், நீ சாப்பிடு என்றான். மாமா இந்தாங்க ஒரு வாய், கொடுக்காமையே சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்க என்று அவள் தட்டை அவன் பக்கம் தள்ள, நீயே ஒரு வாய் ஊட்டிவிடு என்று அவன் வாயை திறக்க அவள் அவனுக்கு ஊட்டிவிட சந்தோஷமாக சாப்பிட்டான். போதும் நீ சாப்பிடு என்றான். பக்கத்தில் இருந்த டிஷ்யூவை எடுத்து வாயை துடைத்து கொண்டே மதுவின் மனதை அழுத்தி கொண்டிருந்த பாரத்தை இறக்கி வைத்த பின்னர் அவன் குழந்தை என்று அவர்கள் மூவரும் குடும்பமாக வெளியில் வந்திருப்பது மறக்க முடியாத சந்தோஷமான மணித்துளிகள் அவளுக்கு. நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தது. மது மது என்று அவன் அவளையே சுற்றி சுற்றி வருவதும், மாமா மாமா என்று மூச்சுக்கு முன்னூறு முறை கூப்பிட்டு அவனை கிறங்கடிப்பதும், குழந்தை ரம்யாவின் கலாட்டா என்று வீடு எப்போதுமே கலகலப்பாக இருந்தது. சென்னைக்கு செல்ல வேண்டும் என்று விக்ரம் கேட்கும் போதெல்லாம் மதுவும் விக்ரமும் சென்னைக்கு சென்றுவிட்டால் வீடு வெறிச்சோடி போய்விடும் என்று நினைத்த கல்யாணி ஒரு ஒரு மாதமும் ஆனி மாதத்தில் குழந்தையை எடுத்துக்கொண்டு போகக்கூடாது, ஆடி மாதம் நல்லதல்ல என்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காரணத்தை கூறி அவர்களை போகவிடாமல் தன்னுடனே வைத்திருந்தாள். அது விக்ரமிக்கும் தெரியாமல் இல்லை. வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்த இரண்டு உள்ளங்களும் இப்போது ஒருவருக்கொருவர் ஆறுதலாய் அன்பாய் காதலை பரிமாற்றிக் கொண்டனர். விக்ரமுக்கு நாங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட எனக்கு இப்படி ஒரு மருமக கிடைச்சிருக்க மாட்டா என்று கல்யாணி பார்ப்பவர்களிடமெல்லாம் பெருமையாக சொல்லும் அளவிற்கு இருந்தது அவர்கள் பந்தம்.
மதுவும் அம்மா அம்மா என்று கல்யாணியை சுற்றி சுற்றி வந்தாள். மது விக்ரம் வாழ்க்கையில் வந்த பிறகுதான் அவனுக்கு குடும்ப பொறுப்புகள் வந்திருக்கிறது என்று ராகவேந்தரும் மதுவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார். பாட்டியும் மதுவை தன் சொந்த பேத்தியாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டார். அண்ணி, இன்னைக்கு காலேஜ்ல என்று கல்லூரியில் நடந்ததை கூறி சிரிப்பாள் ரம்யா. இப்போது அவள் ரம்யாவிற்கும் நல்ல தோழியாக மாறிப்போயிருந்தாள். குழந்தைக்கு மூன்று மாதம் முடிந்திருந்தது. எப்போதும் வெள்ளிக்கிழமை இரவு சென்னைக்கு கிளம்பும் விக்ரம் அன்று ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கிறது என்று புதன்கிழமையே கிளம்பி சென்றவன் திங்கட்கிழமை இரவுதான் வீடு வந்து சேர்ந்தான். மதுவோ அவன் எப்போது வருவான் என்று எதிர்பார்த்து காத்து கிடக்க வந்தவுடன் மாறி மாறி ஆபீஸ் கால். பிறகு இரவு உணவை சாப்பிட்டு முடித்துவிட்டு ஏதோ செமினார், பேப்பர் பிரசன்டேஷன் என்று கட்டிலில் உட்கார்ந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பற்றிய புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தான். நான்கு நாட்களாக அவனை பார்க்கவில்லை. வந்தவுடன் சரியாக பேசக்கூட முடியவில்லை. குழந்தையை தொட்டிலில் போட்டு தூங்க வைத்துவிட்டு அவன் அருகில் வந்து ஆசையோடு அமர்ந்தாள் மது. அவனை கட்டிக்கொள்ள வேண்டும், அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு நிறைய பேச வேண்டும் என்று மனது ஆசைப்பட்டது. அவன் உடன் இருக்கும் போதெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்த காதல் அவன் இல்லாத போது விழித்தெழுந்து அவளை இம்சை செய்தது. மது அவன் தோளோடு தோள் உரசியபடியே ஒட்டி உட்கார்ந்திருந்தாள். இதழில் புன்னகையுடன் திரும்பி அவன் முகத்தை பார்த்தாள். அவனோ புத்தகத்திற்குள் புதைந்து கொண்டிருந்தான். மிதமான ஒளியில் டிவியில் ஆங்கிலத்தில் செய்தி ஓடிக்கொண்டிருக்க கேட்பாரற்று கிடந்த தொலைக்காட்சி பெட்டியை ரிமோட்டை எடுத்து ஆஃப் செய்தவள் அப்போதாவது விக்ரம் திரும்பி ஏதாவது சொல்கிறானா என்று பார்த்தாள். அவனோ எதையும் கண்டுகொள்ளாமல் புத்தகத்திலே மூழ்கி கிடந்தான். மாமா என்றாள். அவள் அழைத்தது கூட அவன் காதில் விழவில்லை. மாமா திரும்பவும் அழைத்தாள். ம், என்ன சொல்லு? அவன் புத்தகத்தை வாசித்து கொண்டே திரும்பாமல் கேட்டான். ஒன்னும் இல்ல, சும்மாதான் கூப்பிட்டேன் என்றவளின் நுனி மூக்கில் கோபம் எட்டி பார்த்தது. அவன் அவளை கண்டுகொள்ளாமல் புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறான் என்ற ஏமாற்றம் அவள் முகத்தில் தெரிந்தது. ச்சே, நாலு நாளா பார்க்கலன்னு எவ்வளவு ஆசையா வந்தேன், இவர் என்னன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. அவள் புத்தகத்தில் கையை வைத்து மூட, ஏன் மது என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, முகம் வாடி போனது அவளுக்கு. அவளுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் அவனை கோபித்துக் கொள்ளும் அளவிற்கு இந்த மூன்று மாதங்களில் அவன் மேல் உரிமை கூடி போயிருந்தது மதுவிற்கு. மாமா, போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
என்று அவனிடம் மீண்டும் பேச்சு கொடுத்தாள். ம் என்று புத்தகத்தை பார்த்தபடியே பதில் சொன்னானே தவிர அவள் பக்கம் திரும்பவில்லை. திரும்ப திரும்ப இத்தனை முறை பேசியும் அவன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறானே என்று நினைக்க நினைக்க மதுவிற்கு கண்களில் கண்ணீர் அணை கட்டி நின்றது. மாமா, தண்ணி குடிக்கிறீங்களா? அவன் பேசவில்லை. மாமா திரும்பவும் கூப்பிட்டாள். என்ன மது, ஏன் இப்படி பண்ற? உனக்கு தூக்கம் வந்தா படுத்து தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றான். அவன் அப்படி சொல்லவும் கோபத்தில் அவனுக்கு முதுகு காட்டி கால்களை சுருட்டி படுத்து கொண்டாள். சிறிது நேரத்தில் தூக்கம் கண்களை தழுவ நன்றாக தூங்கி போய்விட்டாள். பேப்பர் பிரசன்டேஷனுக்கு தேவையான குறிப்புகளை புத்தகத்தில் இருந்து சேகரித்துக் கொண்டிருந்தான் விக்ரம். அவனுடைய மொபைல் போன் அடித்தது. பரணிதான் அழைத்திருந்தான். என்ன மச்சான், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா என கேட்டான். ரெடி பண்ணிட்டே இருக்கேன்டா, எப்படியும் நாளைக்கு ஈவினிங்குள்ள முடிச்சிடுவேன். ஆன்லைன் பிரசன்டேஷன் தானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பண்ணிடலாம் என்று நம்பிக்கையாக பரணியிடம் பேசி முடிக்கவும் தூக்கம் கண்களை சொருகியது. சுவர் கடிகாரத்தில் மணியை பார்த்தான். மணி ஒன்று முப்பது என காட்டியது. அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியவில்லை. தூக்கம் கண்களை கட்ட அப்படியே புத்தகத்தையும் பேப்பர் பேனாவையும் எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு அருகில் பாட்டிலில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்துவிட்டு மதுவை பார்த்தான். அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இருவருக்குமான போர்வையை எடுத்து அவளுக்கும் போர்த்திவிட்டு அவனும் அதற்குள்ளே புகுந்து கொண்டு அவளை அணைத்தபடியே தூங்கினான். காலை கதிரவன் வெண் மேகங்களுக்குள்ளே இருந்து மெதுவாக எட்டி பார்க்க அதிகாலை ஆறு மணிக்கு அலாரத்தின் ஓசையில் கண்களை திறந்தாள் மது. விக்ரம் அவளை பின்னால் இருந்து கட்டி அணைத்து கொண்டு அவள் கழுத்தில் முகம் புதைத்து தூங்கிக் கொண்டிருந்தான். லேசாக பின்னால் திரும்பி அவனை பார்த்தவளுக்கு முகம் மலர்ந்தது. இருந்த போதிலும், நேத்து நான் கூப்பிட்டப்போ என்கிட்ட பேசவே இல்லை, இப்ப மட்டும் கட்டி பிடிச்சிட்டு தூங்குறீங்களா என்று அவன் கைகளை விடுவித்து அவள் எழுந்து உட்கார முயல அவன் அவளை விடாமல் இழுத்து அணைத்து கொண்டான். மது, ஒரு டென் மினிட்ஸ் இரேன். கண்களை மூடிக்கொண்டே அவளிடம் கெஞ்சினான். அவள் கோபமோ இன்னும் தீரவில்லை. அவள் அத்தனை முறை அழைத்தும் அவன் திரும்பி கூட பார்க்கவில்லையே என்ற ஆதங்கம் அவளுக்கு. நான் போகணும். அவள் பலம் மொத்தத்தையும் ஒன்றாக திரட்டி அவன் கைகளை அவள் மேனியின் மேலிருந்து அகற்றி தள்ளினாள். அவன் அணைப்பு நிராகரிக்கப்பட்டதும் அவனின் தூக்கம் லேசாக கலைந்தது. ஏய் மது, ஏண்டி என்னை தள்ளி விடுற? அவன் அரைக்கண் திறந்தபடியே கேட்டான். அப்படிதான், ஏன்னா நான் உங்க மேல ரொம்ப கோபமா இருக்கேன் என்று சொல்லிவிட்டு வெருட்டென்று குளியல் அறைக்கு சென்று விட்டான். என்ன கோபமா இருக்கியா? நான் என்ன பண்ண? பாவம், அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. உன் கோபம் எவ்வளவு நேரம்னு பார்க்கலாம். தூக்கத்திலேயே புன்னகைத்தவன் மீண்டும் அப்படியே உறங்கி போய்விட்டான்.
காலையில் எழுந்து பல் துலக்கி முகம் கழுவி வந்த விக்ரம் அன்றைய பிரசன்டேஷன் சம்பந்தமாக இன்னும் சில விவரங்கள் தேவைப்பட்டதால் தன் போனை எடுத்து ஆன்லைனில் அந்த விவரங்கள் கிடைக்கிறதா என்று தேடிக்கொண்டிருந்தான். அப்போது காஃபி கப்புடன் உள்ளே வந்தாள் மது. மாமா காஃபி என்று சற்று தள்ளி தூரமாக நின்று அவனிடம் காஃபியை நீட்டினாள். அவள் குரலை கேட்டதும் தன் மொபைல் போனிலிருந்து பார்வையை அவளிடம் திருப்பி அவளை ஏற இறங்க பார்த்த விக்ரம், ஏன் மது, இதுக்கு நீ காஃபியை ரூமுக்கு வெளியே நின்னே நீட்டி இருக்கலாமே என்று அவன் விளையாட்டாக கேட்க அவள் முகத்திலோ எந்த ஒரு சலனமும் இல்லை. அவன் காஃபி கப்பை வாங்காமல் அவளை பார்த்து கொண்டிருக்க காஃபியை டேபிளின் மேல் வைத்தவள் எடுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல முயல அவள் கையை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் உட்கார வைத்தான். என்ன மது, நானும் உன்னை காலையிலேருந்து பாக்குறேன், எதுக்கு என்ன நீ அவாய்ட் பண்ற, என்னாச்சு உனக்கு, நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே என்று அவன் கேட்க அவன் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தவள் அவன் பிடித்திருந்த அவள் கையை விடுவித்து கொண்டே, என்ன சொன்னீங்க, நான் அவாய்ட் பண்றேனா, யார் அவாய்ட் பண்றதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட, நான் என்ன பண்ணேன் என்று அப்போதுதான் யோசித்தான் விக்ரம். ஓ, நேத்து நான் சென்னையில இருந்து வந்ததுக்கு பிறகு இந்த பிரசன்டேஷன்லயே பிஸியா இருந்துட்டேன். மது கிட்ட சரியா பேசக்கூட இல்லை. நைட் தூங்கும்போது கூட ஏதோ சொல்ல வந்தா, நான் தான் சரியா பேசல. தன் பின்னந்தலையை தட்டி கொண்டான். தன் ட்ரிம் செய்த கன்னங்களை தடவிக்கொண்டே யோசித்தான். அப்போது சரியாக பரணியின் போன் வந்தது. என்னடா ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு என்று அவன் கேட்க, அதை ஏண்டா கேக்குற என்று பரணியிடம் நடந்த விஷயங்களை சொல்ல வாய் எடுத்தவன், ஐயோ இவன்கிட்டயா சொன்னா அவ்வளவுதான், அதுக்குதான் நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்லைன்னு ஒரு பெரிய லெக்சரே கொடுப்பான் என்று யோசித்து விட்டு, வேலை அதுக்கு என்னடா நல்லா தான் போயிட்டு இருக்கு என்று ஒரே வரியில் பதில் சொல்லி முடித்தான். சரி ஓகே, முடிச்சிட்டு கால் பண்ணு, என்னோட போர்ஷனையும் சேர்த்து ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிடலாம் என்று பரணி சொல்ல, ஓகேடா என்று பேசி முடித்து போனை வைத்தான் விக்ரம். மாடியில் இருந்து துணிகளை எடுத்துக்கொண்டு கல்யாணி வந்து கொண்டிருக்க தன் அறையில் இருந்து வெளியில் வந்த விக்ரம், அம்மா நான் குளிக்க போறேன், எனக்கு வேலை இருக்கு, அதனால டிஃபனை மேல கொடுத்து விட்டுடுங்க என்று சொல்ல, சரிப்பா நீ வேலையை பாரு, நான் மது கிட்ட டிஃபன் எடுத்துட்டு வர சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் கல்யாணி. விக்ரம் குளித்து வெளியில் வரவும் மது டிஃபனை எடுத்துக்கொண்டு அறைக்கு வரவும் சரியாக இருந்தது. முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு கையில் டிஃபன் பிளேட்டை எடுத்துக்கொண்டு அவள் வந்து நிற்க அவளை புன்னகையுடன் பார்த்தான் விக்ரம். அவளோ அவனை பார்க்காமல் சுவரை பார்க்க, அவள் பக்கம் வந்து நின்ற விக்ரம் எப்போதும் போல ஈரமாக இருந்த அவன் தலை கேசத்தை கோதி ஷாம்பு வாசனையுடன் இருந்த நீரை அவள் முகத்தில் தெரித்தான். இந்த முறை மது கண்களை மூடி சிலிர்த்து போய் நிற்கவில்லை. மாறாக கொட்ட கொட்ட விழித்து கொண்டு அவனை முறைத்து பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவனும் சளைத்தவனில்லை. இன்னும் பலமாக தன் கேசத்தை கோதி அதிக நீரை அவள் முகத்தில் தெறிக்க விட்டான். தன் சேலை முந்தானியை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டவள், டிஃபன் எடுத்துக்கோங்க, நான் போறேன் என்றாள். அவனோ அவள் சேலை முந்தானியை எடுத்து அவன் தலை கேசத்தை துவட்ட, அவளோ ஓர கண்ணால் அவனை முறைத்து பார்க்க, சாரி மது, நேத்து ஒர்க்ல ஹெக்டிக் ஷெட்யூல், இன்னைக்கு பண்ண வேண்டிய பிரசன்டேஷனை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தேனா அதான் என்று அவன் சேலை முந்தானையில் தன் தலையை துவட்டி கொண்டே பேச, அதுக்குன்னு என்னை மறந்துட்டீங்களா என கேட்டாள். இது என்ன கேள்வி மது, நான் எப்படி உன்னை மறப்பேன்? நான் உன்னை மறந்தா அது என்னையே மறந்த மாதிரி என்று அவன் கூற, இதெல்லாம் சினிமா டயலாக் தானே என்றாள் அமைதியாக. ஏய் நிஜமா இல்லடி, என் மனசுல இருந்து வந்த டைலாக். என் வாழ்க்கையுடைய வசந்தமே நீதான். நீ வந்த பிறகுதான் சந்தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னை எப்படி நான் மறப்பேன் என்று கோபத்தில் இருந்தவளை இழுத்து தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டான். நீங்க சென்னையில இருந்து எப்ப வருவீங்கன்னு ஆசையா காத்துக்கிட்டே இருந்தேன். ஆனா நீங்க வந்ததுல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. தம்பிய போய் பாத்தீங்களா, அவன் எப்படி இருக்கான்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கு கூட நீங்க சரியா பதில் சொல்லல என்று அவன் நெஞ்சில் குத்தினாள். Oh, I am very sorry Madhu, நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. நான் அவனை போய் பார்த்தேன். இந்த புது ஸ்கூல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்புறம் என்னை பார்த்து, நீங்க தானே ஒரு வாட்டி எங்க அக்காவை கார்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்க, நீங்க ஏன் என்ன பார்க்க வந்தீங்க, அக்கா வரலையா, நீங்க யாருன்னு கேட்டான் என்றான் விக்ரம். யாருன்னு கேட்டானா? நீங்க என்ன சொன்னீங்க? கண்களில் எதிர்பார்ப்போடு அவனை நிமிர்ந்து பார்த்து கேட்டாள் மது. நான் உண்மையை தான் சொன்னேன். நான் உங்க மாமா உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? அவள் முகத்தில் அத்தனை ஒரு ஆர்வம். நீங்க என் மாமாவா, எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? அப்போ கல்யாணத்துக்கு நான் வரவே இல்லையேன்னு கேட்டான். ஐயோ பாவம் அவன் என்று மது சொல்ல, அப்போ ஒன்னு பண்ணலாமா, அவனுக்காக இன்னொரு வாட்டி வேணா கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று விக்ரம் கேட்க, இப்போது அவளிடம் இருந்த மொத்த கோபமும் பகலவன் கரம் பட்ட பனி துளியாய் கரைந்து போயிருந்தது. போங்க மாமா, விளையாடுறீங்களா என கேட்டுக்கொண்டே அவனை இறுக கட்டி அணைத்து கொண்டாள்.